போய் காலில் விழுந்துக்கோ. சரி
பத்தொம்பது
சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்தனா சரி, எல்லாமே இப்போ ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டோம் அப்படித்தானே?
ஆமாம்.
அதனால் வர்ற தை முப்பது முடியறதுக்குள்ள ஒரு கட்ட நடவடிக்கை கருப்பசாமி நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து உன்னோட இடம் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்பு.
ம். சரி. சரி.
உன்னோட இடத்துல வந்து உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறேன் அதானே?
ஆமாம். ஆமாம்.
அதனால் இப்போ மூணு இடத்துல நமக்கு வந்து பிரச்சனை இருக்குது.
இருக்குது.
அந்த பிரச்சனையை மூணையும் முதல்ல அந்த உன்னோட இடத்துல குடியிருந்துட்டு நீ வெளியில் போன்ற பத்தியா, முதல்ல அதைய முதல்ல ஸ்டெப் எடுப்போம்.
ஆமாம். சரி.
வர்ற தை முப்பது முடியறதுக்குள்ள முதல் கட்டம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சரி, வர ஆடி முப்பது முடியறதுக்குள்ள உனக்கு அந்த இடத்துல இருந்து முதல்ல அவனையே காலி பண்ண சொல்லி நீ எதிர்பார்த்தது மாதிரி உன்னோட இடத்த நீயே ஒப்புக்கொண்டுக்க அப்படின்னு ஒவ்வொரு இடமா கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா?
சரி. ஆமாம்.
அதே மாதிரி வாங்கி கொடுத்து உனக்கு தாயும் தகப்பனா கருப்பை நான் கூட இருக்கேன். நான் ஆள் இல்லைன்னா ஆளை வச்சு உன்னை அடிச்சிடுவேன், எல்லா வேலையும் செய்வேன்.
ஆமாம். செய்வாங்க.
நடந்திருக்கு, நடந்திருக்கா இல்லையா?
ஆமாம். நடந்திருக்கு, நடந்திருக்கு.
அதே போல் கருப்பசாமி அதை நான் தாயும் தகப்பனா உனக்கு நான் கூட இருந்து நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் கருப்பை உனக்கு அந்த இடத்த வாங்கியும் கொடுத்து உனக்கு அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சரி. போதும்.
அதே போல் உருவாக்கி தரேன். போய் காலில் விழுந்துக்கோ. சரிப்பா, சரி, நீ பார்த்து என்ன முடிவெடுத்தாலும் சரி, வர்ற தை முப்பது முடியறதுக்குள்ளே முதல் கட்டம் போய் பார்ப்போம்.
சரி.
கருப்பன் போய் பழக்காடி பார்க்குறேன்.
இருக்கணும்.
சொன்னபடி கேட்பேன் அப்படின்னா நீ எதிர்பார்த்த மாதிரியே சத்தம் இல்லாமல் அனுப்பி விட்டுருவோம்.
சரி, பரவாயில்ல விடுங்க, ஸ்டிஃபாக தான் நிற்கிது. அடுத்த டைம் செட் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி.
அப்படி இல்லைன்னா வர ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே அதுக்கு உண்டானதை என்ன வழி பண்ணணுமோ வழி பண்ணி உனக்கு உண்டான இடத்த உனக்கு நான் ஒப்படைச்சிடுறேன்.
சரி.
ஒப்படைச்சிட்டு நான் கேட்டால் நீ கொடுப்பீல்ல, உனக்கு நான் வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்றேன்.
கொடுக்குறேன்.
வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் கேட்டால் செய்வீல்ல, அதே போல் நான் கருப்பை உனக்கு உருவாக்கி தர முடியும்.
சரி. பணம் வராது.
முத இடத்துக்கு சரியா? இப்போ அதை கொடுத்துருக்கேன். அந்த இடத்துக்கு உண்டானதை முதல் பண்ணிக்க, அதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க முதல் விஷயம். அதுக்கப்புறம் சரிப்பா. இப்போ இந்த பணத்துக்கு உண்டான ஏற்பாடும் அதுவும் முழு முயற்சி எடுக்கிறேன். ஆனால் முதல் உத்தரவானதே இடத்துக்கு தான்.
சரி.
அதனால் இதை யாரும் கைப்படாமல் வச்சுக்க. வர ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே ஒரு இடத்த நம்ம வாங்கிடலாம். எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் யாருக்கிட்ட தகராறு பண்ணாமல் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நான் பண்ணி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து அந்த பணத்துக்கு வந்து இருபத்தி மூணு நாள் கழித்து அதுக்கப்புறமா ஸ்டெப் எடு.
சரி.
அதுக்கு முன்னாடி அந்த பணத்துக்கு எதுவும் ஸ்டெப் எடுக்க வேணாம்.
சரி.
சரியா? அதனால் கருப்பசாமி நான் அமைச்சு கொடுத்துறேன். வர்ற அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்க்கணுமேப்பா.
நான் வந்து தான் வர முடியாதுங்கிறது தான் அன்றைக்கி வந்தோம்.
அப்படின்றியா?
ம்.
சரி, அதை முடிச்சு அடுத்த வியாழக்கிழமை இன்னத்த கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரி.
சரியா? அதுவும் ஒரு காரணமாக தான் சொல்கிறேன்.
சரி.
சரியா? இருபத்தொரு நாள் அந்த பிரச்சனைக்கு வருவேன்.
சரி.
பிரச்சனை வந்தால் தான் அது ஓயும்.
சரி.
முதலே ஒரு கட்ட பிரச்சனை நடந்துருச்சு. நடந்ததா இல்லையா?
நடந்தது.
நடந்தும் என்ன பிரயோஜனம் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அதனால் இன்னைக்கு ஒரு இருபத்தொரு நாளில் வருவேன். அதனால் அமாவாசை விட்டுரு. அன்னத்தை இன்னத்த கிழமைக்கு என்னை வந்து பாரு. நான் கருப்பேன். அதுக்குள்ளே ஒரு முடிவு கொண்டு வந்து தை முப்பதுக்குள்ளேயே முடிஞ்ச வரைக்கும் இழுத்து பார்ப்பேன்.
சரி.
இல்லைன்னா ஆடி முப்பது முடியறதுக்குள்ளே மொதல் ஒரு இடத்த வாங்கி கொடுத்துறேன். அப்படி ஒவ்வொன்றா உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
எனக்கு இந்த கை உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த அந்த இடத்துல அப்படி வந்து
அப்படியா? சரி, அதை மடிச்சு வச்சுட்டு வா.
பக்கத்தில்
இந்த இதை குடி, கெட்டவா.
குடி குடி சரி, நீங்கள் வாங்க. கிட்ட வந்து இது எதுக்கு?
சரிப்பா,
எனக்கு இது
இது மாதிரி ஒரு அஞ்சு டைம் வந்து வாங்கி குடிச்சிட்டு போயிடு. சுத்தமாக உனக்கு குணப்படுத்தி கருப்பசாமி நான் கொடுத்துறேன். அப்படி குணப்படுத்தி போதுமில்ல. இதை பகுதியை சாப்பிட்டு பாதியை தேய்ச்சி குளிச்சு கூடவே வரணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி சரி,
இது வந்து
அப்படியா?
குடிக்கணும் குடிக்கணும்.
நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல செட்டி வளையம் போயிடுச்சு. குறி ஒன்று.
எழுதியிருக்கிறேன். ஒன்றும் எழுதியிருக்கிறேன்.
முதல் சொல்லுங்க.
பேனாவில் எழுதியிருக்கிறேன்.
அப்படியே போய் காலில் விழுந்துக்கோ.
எழுதியிருக்கிற பேனாவில் தெரியும்.
எழுதிட்டு பத்திரமா இருக்கு.
எழுதியிருக்கிறேன். எழுதியிருக்கிற பேனாவில்
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ வெறும் வீடாக இருக்கிறான்.
முதல்ல ஒருத்தர் ரோடு போட்டு ரெண்டாவது
எப்படி வெறும் வீடாக இருக்கான்? வேலை இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
கூடு போட்டு அவன் போயிடுவான். போ.
அப்படி வேலையும் இப்போ இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு, அப்படி தானே? அதனால் இப்போ ஒன்று கட்டி வச்சிருக்கிறப்ப அதுவும் நிலுவையாக இருக்குது, இன்னைக்கு நாளைக்கு நாளை மறுநாள் அப்படின்னு. அதனால் கருப்பசாமி அதையும் அந்த இடத்தையும் உனக்கு விற்று கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு பில்டிங் வேலை நல்லபடியாக எனக்கு பிடிச்சி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லா நிற்காம உனக்கு பத்து பேர்த்த வச்சு வேலை செய்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
அந்த பக்கம் போய் பாருங்க.
என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. சரி சரிப்பா,
ம். சரி, இருந்து திருப்பி பார்த்துட்டு
சரி சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை மறுபடியும் ஓடி போய் பார்த்தேன்.
உள்ள போங்க.
போய் பார்த்ததில் சரி வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு இங்கே வந்து மூணு விதமான சாப்பாடு எனக்கு செஞ்சு கொடுக்கணும். சரியா? மூணு விதமாக உனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு செஞ்சு இங்கே படை போடும். சரியா? அதே போல் அடுத்த ஒரு மூணு நாள்ல இருந்து அந்த இடத்த ஃபஸ்ட்டு விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு வர்ற அமாவாசை அன்னைக்கு உனக்கு டைம் கொடுத்துறேன். முதல்ல அந்த இடத்த விற்று கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி வர்ற இருபத்தோரு நாள்ல இருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி பில்டிங் நல்ல வேலையும் அமைச்சு கொடுத்து எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல கேட்குற வேலை உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து உனக்கு பழையபடி இன்ஜினியர் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு வேலையும் வாங்கி கொடுத்து உனக்கு அந்த படித்த படிப்புக்கு உண்டான மதிப்பு கொடுக்குற அளவுக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து இன்னையிலேருந்து நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை வந்து யாரும் கைப்படாமல் வச்சுக்க. சரியா? இன்னையிலேருந்து பழையபடி உனக்கு பேர் வாங்குற அளவுக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். கூட ஒருத்தன் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கேன். சரியா? இருக்கிறத தட்டி விடுறதுக்கு காரணமே அதுக்கு தான். அதனால தான் மூணு விதமாக சாப்பாடு கட்டுறீங்க. மூணு நாளுக்குள்ளே அவனை யாருன்னு கண்ணிலையும் காட்டிடுறேன். அவனை நாசூக்காக வச்சு அவனே ஒதுங்கிடுவான். ஒதுங்கினா திருப்பி கூப்பிடக்கூடாது. சரியா? தானாக ஒதுங்கிடுவான். ஏன்னு தெரியல வரல அப்படின்னு மறுபடியும் போய் அவனை கம்பல் பண்ணி கூப்பிடக்கூடாது. சரியா? அதுலேருந்து உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் அமாவாசையிலேருந்து மூணு நாள் திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து எந்த இடம் போனாலும் அந்த இடம் உனக்கு வெற்றியாக்கி கொடுத்து முதல்ல அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த வீட்டுக்கு உண்டான வழியும் அமைச்சு கொடுத்துறேன். இருபத்தொரு நாள் உனக்கு நல்லபடியாக வேலை படிப்படி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். மாதத்தில் அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். அதை நீ கைப்படாமல் வச்சுக்க.
எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்டணும். சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து பணத்துக்கு குறவு இல்லாமல், நல்லபடியாக வேலைக்கு பஞ்சம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு நான் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுவேன். மூணு விதமாக சாப்பாடு வர்ற அம்மாவாசைக்கு செஞ்சிடணும். எனக்கு ரோஜா பூ மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடணும். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அம்மாவாசையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
ம் ம்
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா?
இது எதுக்குப்பா?
சரி
ஆ,
சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கொடுவாய் விரிச்சு.
இது எதுக்கு போகுது?
ம்
ஆ, புரியுது.
ம்
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா.
ம் ம்
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி, மறுபடியும் போய் காலைல விழுந்துட்டு வா. சரி, அப்படியா?
அதனால நம்ம தெய்வத்துக்கு தான்
சரி,
வச்சிருக்க விவசாயத்தோட ரெண்டு பேப்பர் புரிஞ்சுதா?
உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா இப்போ மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கோம்.
கவர் இருக்குது. ஒன்று
எப்படி அப்பீல் பண்ணியிருக்கோம்? அப்பீல் பண்ணதுனால அந்த இடம் நம்மளுக்கு திரும்பி வந்துருமா வராதா?
நீ முடிஞ்சே வச்சுக்கோ.
என்னடாமான, அதனால் அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
முடிஞ்சே
அதே போல் கல்யாண வயசில் நம்ம உள்ள பொண்ணை வச்சுருக்கோம், அப்படி தானே?
முடிஞ்சே
அதே போல் நம்ம அதுக்கு நல்ல வரனை தேடி அமைச்சு கொடுக்கணும். வேலையும் நல்லபடியாக அமையணும். இந்த வீட்டும் நம்மளுக்கே சொந்தமாக்கணும். அப்படி இல்லையா? போய் காலில் விழுந்துட்டோம்.
அரைச்சிடுறேன்.
சரிப்பா.
பத்திரமா வச்சுக்கோ.
சரி, வர்ற பங்குனி மாதம்
அப்புறம் போய்
இதுக்கப்புறம் லேட் ஆகும்.
வரைக்கும் யாருக்கிட்டமும் தேவையில்லாமல் வாய் மட்டும் பேச வேணாம். நீ கோர்ட்டுக்கு மேலே அப்ளை பண்ணது பண்ணது மாதிரியே இருக்கட்டும். சரியா?
என்னது இதெல்லாம் முடிச்சிருவாங்க.
உனக்கு அதே போல் பேச்சுவார்த்தைக்கு வருவேன். இது அப்ளை பண்ணுனா பேச்சுவார்த்தைக்கு வர்ற மாதிரி நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். பேசி முடித்து அவனுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஒதுக்கி விட்டுறலாமா? ஒதுக்கி விட்டுறலாம்ல? அதுக்கு நீ தயார் தானே? சரி, இப்போ அப்ளை பண்ணி நோட்டீஸ் ஒன்று போனதே அடுத்த ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பது நாளுக்குள்ளே பேச்சுவார்த்தைக்கு வருவேன். இது வந்து இன்னொருத்தன் வந்து சொல்லுவேன், இது எதுக்கு ரெண்டு பேரும் இழுத்துட்ருக்க, அவனே வேணுமென்றான், ஒரு ரேட்டை போட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு போக வேண்டியது தானே அப்படிங்கிற அளவுக்கு வரும்போது இப்போ எவ்வளோ எட்டு சென்ட் இருக்கா? எட்டே முக்கால். அந்த எட்டே முக்கால் சென்ட்டுக்கு உண்டான ரேட்டு கருப்பசாமி நீ இத்தனை நாள் எல்லா பில்லும் உங்கள்கிட்ட இருக்குது, இருந்தாலும் பத்திரம் மட்டும் நம்ம பேரில் இல்லை, அதானே? அதனால் உன்னை அதையும் உனக்கு மாற்றி உனக்கு எழுதி கொடுக்குற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி அமௌண்ட் அதுக்கு உண்டான அமௌண்ட்டையும் பேசி விட்டு நீ கொடுத்து ஒதுக்கி விட்டு உனக்கு நல்ல காரியம் அதுலேயே உனக்கு உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணதை அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்து வேலையிலையும் பஞ்சம் இல்லாமல் உனக்கு அமைச்சு தரேன். அதே மாதிரி குடும்பத்துலேயும் எந்த குழப்பம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி தரேன். வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு ஒரு பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. சரியா? வர்ற பங்குனி மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. அதுக்குள்ளே உனக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்து பேசி விலையை முடித்து பங்கனி கூட உன் பேரில் கரையம் பண்ணுறதுக்கு உருவாக்கி தந்துடுறேன். இந்த அதுபடி கருப்பன் கூடவே வரும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா?